Hello friends, welcome to Avila organic garden at home. உங்கள் மாதுளம் செடியில் இது வரைக்கும் பிஞ்சுகள் பிடிக்கவே இல்லைன்னா இந்த விஷயங்களெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். இதில் ரெண்டு பூக்கள் பூக்கும், மேல் ஃப்ளவர், ஃபீமேல் ஃப்ளவர். மே ஃபீமேல் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் தடியாக இருக்கும், மேல் வந்து நல்லா லீனாக தெரியும். இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நிறைய பூக்கள் இருந்தால் நிறைய பூக்கள் இருந்தால் நீங்கள் வந்து பிடுங்கி விட்டுறணும். ஒரு சில பூக்கள் மட்டும் விட்டிங்கன்னா பிஞ்சுகள் இறங்கும். அதில் உள்ள சத்து குறைபாட்டை போக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, எருக்கம் இலைன்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஆவாரம்பூ இலை, இது ரெண்டையும் வந்துட்டு ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து நல்லா மண்ணுக்கடியில் போட்டு புதைச்சி வச்சுருங்க. அது வந்துட்டு மக்கி அதுக்குரிய உரங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு போனதுக்கப்புறம் அது வந்து பூக்கள் வந்துட்டு கொட்டாமல் இருக்கும். அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயற்கையான உரக்கரைசல்னு பார்த்தீங்கன்னா வே வேப்பம் புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு ஊற வச்சு அது கூட வந்து ஒன் is to ten ரேஷியோவில் கலந்து எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். மாதுளம் செடிகளுக்கு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக பூ பிஞ்சுகள் மாறும். இந்த மாதிரி ஈஸியான முறையில் உங்கள் கார்டன்லேயே வந்துட்டு பிஞ்சுகளை நிறைய அள்ளுங்க.